வணக்கம் நேயர்களே, LSS டிவிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். Rasi palan நிகழ்ச்சியில் தனுசு ராசிக்கான Tamil puthandu palangalai பார்க்கலாம். மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதம். கள்ளம் கபடமின்றி உண்மையை மட்டுமே பேசும் குணம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, இந்த விகாரி ஆண்டில் நீங்கள் உங்கள் வாழ்வில் பல்வேறு இடையூறுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஜென்ம ராசியில் சனி கேது சஞ்சரிப்பதும் ஏழில் ராகு சஞ்சாரம் செய்வதும் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அமைப்பாகும். உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படுவதால் மன நிம்மதி குறையும். குரு பகவானும் 12ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் தேவையற்ற வீண் விரயங்கள் அதிகரிக்கும். திருக்கணிதப்படி இவ்வருடம் ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி ஏற்படவுள்ள குரு மாற்றத்தால் 5/11/2019 முதல் குரு பகவான் ஜென்ம ராசியிலேயே சஞ்சரிக்க இருப்பதும் சாதகமான அமைப்பு என்று கூற முடியாது என்பதால் பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருக்கும். முடிந்தவரை ஆடம்பர செலவுகளை குறைப்பது, அதிகப்படியான கடன்கள் வாங்குவதை தவிர்ப்பது உத்தமம். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் அமைவதில் தாமத நிலை ஏற்பட்டாலும் சிறு சிறு தடைகளுக்கு பின் ஆண்டின் பிற்பாதியில் குரு 7ஆம் வீட்டை பார்ப்பதால் திருமணம் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடப்பது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது போன்றவற்றால் குடும்பத்தில் ஒற்றுமையை நிலைநாட்ட முடியும். உற்றார் உறவினர்களால் சிறு சிறு ஆதாயங்களை பெறுவீர்கள். சொந்த பூமி மனை வாங்கும் விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் முடிந்தவரை பெரிய தொகைகளை ஈடுபடுத்துவதை தவிர்ப்பது, பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பது, முன்ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை தவிர்ப்பது உத்தமம். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் நிலவினாலும் வரவேண்டிய லாபங்கள் கைக்கு வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு உடையவற்றால் சற்று அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அதன் மூலம் ஆதாய பலன்களையும் அடைவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பிறர் விஷயங்களில் தலையீடு செய்வதை தவிர்த்து பணியில் கவனம் செலுத்துவது நல்லது. எதிலும் சிந்தித்து செயல்பட்டால் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி ஏதாவது பாதிப்புகள் தோன்றியபடியே இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களாலும் மருத்துவ செலவுகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்திலும் உணவு விஷயத்திலும் கட்டுப்பாடுடன் இருப்பது உத்தமம். உங்களின் முன்கோபத்தால் தேவையற்ற வாக்குவாதங்களும் குடும்பத்தில் பிரச்சனைகளும் ஏற்பட்டு மன நிம்மதி குறையும் என்பதால் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது.
குடும்பம் பொருளாதார நிலை. கணவன் மனைவியிடையே தேவையற்ற வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படக்கூடிய காலம் என்பதால் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்களால் ஓரளவுக்கு ஆதாயங்களை பெறுவீர்கள். பணவரவில் சிறு சிறு நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப்பெற்று குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். திருமண சுபகாரியங்கள் சில தாமதங்களுக்கு பின் கைகூடும். புத்திர வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். உத்தியோகம். பணியில் நிம்மதி குறைவுகள், வீண் பழிச்சொற்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டு எதிலும் ஈடுபாடற்ற நிலை உண்டாகும். என்றாலும் எதையும் சமாளிக்கும் ஆற்றலும் ஏற்படும். எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் சில தடை தாமதங்களுக்கு பின் கிடைக்கும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்களும் அமையும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய விரும்புவோரின் விருப்பம் நிறைவேறும். பேச்சில் சற்று நிதானத்தை கடைபிடிப்பதால் அனைவரின் ஆதரவையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் எதிர்பார்த்த லாபங்களை அடைவதில் சில சிக்கல் ஏற்படும். நிறைய போட்டி பொறாமைகளும் மறைமுக எதிர்ப்புகளையும் எதிர்கொள்ள நேரிடும். எதிலும் சிந்தித்து செயல்படுவது, கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களை அனுசரித்து நடந்து கொள்வது போன்றவற்றால் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்தால் அலைச்சல்கள் குறையும். கிடைக்கும் வாய்ப்புகளை நழுவ விடாமல் பாதுகாத்துக் கொள்வது உத்தமம். கொடுக்கல் வாங்கலில் நெருக்கடிகள் தோன்றும் என்பதால் பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தும் போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. கொடுத்த கடன்களை சிறு தடைகளுக்கு பின் வசூலித்து விடுவீர்கள். அவ்வப்போது தேவையற்ற வம்பு வழக்குகள் மற்றும் பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய வலிமையும் வல்லமையும் கூடும். பல பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப்பெற்று கடன்கள் படிப்படியாக நிவர்த்தியாகும். அரசியல். மக்களின் ஆதரவை பெறவே அரும்பாடுபட வேண்டியிருந்தாலும் எடுக்கும் முயற்சிகளில் அனுகூலங்களையும் பெறுவீர்கள். பண வரவுகளில் தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதால் ஓரளவுக்கு அவர்களின் செல்வாக்கினை பெறுவீர்கள். கட்சி பணிகளுக்காக நிறைய செலவு செய்ய வேண்டியிருந்தாலும் மறைமுக வருவாய்கள் அதிகரிக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது, உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுப்பது நல்லது. விவசாயிகள் பயிர் விளைச்சல் சிறப்பாக இருந்தாலும் புழு பூச்சிகளின் தொல்லைகளால் வீண் விரயங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய செலவுகளை சமாளிக்க கடன் வாங்க வேண்டி வரும்.
உங்களுக்குள்ள வம்பு பிரச்சனைகள் யாவும் ஓரளவுக்கு விலகும். கால்நடைகளால் ஆதாயங்கள் பெறுவீர்கள். பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருப்பதால் குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலவும். அரசு வழியில் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய காலமாகும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் மட்டுமே எதிலும் ஒற்றுமையுடனும் செயல்பட முடியும். சுப காரியங்கள் தடைகளுக்கு பின் கைகூடும். பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் பொன் பொருள் யாவும் சேரும். சிலருக்கு வீடு மனை வாங்கும் யோகங்கள் உண்டாகும். தாய் வழியில் ஆதரவு கிட்டும். புத்திர பாக்கியம் ஏற்பட்டு மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும். உற்றார் உறவினர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிக்கும். மாணவ மாணவிகள் கல்வியில் முழு முயற்சியுடன் செயல்பட்டால் அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள். ஆரோக்கிய பாதிப்புகளால் அடிக்கடி விடுப்பு எடுக்க வேண்டியிருந்தாலும் அயராத உழைப்பால் நல்ல மதிப்பெண்களை பெற்று பெற்றோர் ஆசிரியர்களின் பாராட்டுதல்களை பெறுவீர்கள். தேவையற்ற நண்பர்களின் சகவாசங்களை தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்டம் அளிக்கும் எண்கள் 1, 2, 3, 9. கிழமை வியாழன் திங்கள். திசை வடகிழக்கு. நிறம் மஞ்சள் சிகப்பு. கல் புஷ்பராகம். தெய்வம் தட்சிணாமூர்த்தி. நன்றி நேயர்களே. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.